MASSO Tech டிப்ஸ்க்கு மீண்டும் வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் MASSO G3 டஸ் வயரிங் மாட்யூலை எவ்வாறு நிறுவுவது என்பதை உங்களுக்கு காட்டப் போகிறோம். நாம் அதை படிப்படியாக பிரித்து விளக்கப் போகிறோம். அதனால் நீங்கள் விரைவாகவும் நம்பிக்கையுடன் செய்ய முடியும். முதலில் செய்ய வேண்டியது உங்கள் MASSO G3 டஸ் கேபினெட்டை திறந்து உள்ளே உள்ள போர்ட்டுக்கு அணுகவும். அடுத்ததாக மேல் அக்ரிலிக் கவரை அகற்றவும். அதை மற்றும் அந்த 4 ஸ்க்ரூஸையும் பாதுகாப்பான இடத்தில் வையுங்கள். நாம் அவற்றை விரைவில் மீண்டும் பயன்படுத்தப் போகிறோம். இப்போது இன்புட்கள் 1 மற்றும் 2, பவர் டெர்மினல் மற்றும் இ ஸ்டாப் 2 ஆகியவற்றிலிருந்து வயர்களை துண்டிக்க வேண்டும். இவை அனைத்தும் விரைவில் வயரிங் மாடியூலுக்கு மீண்டும் இணைக்கப்படும். MASSO G3 டஸ்ஸில் உள்ள மற்ற அனைத்து கனெக்டர்களும் துண்டிக்கப்பட்டு ஒரு பக்கமாக வைக்கப்பட்டுள்ளன என்பதை உறுதி செய்யவும். நாம் அவற்றையும் விரைவில் மீண்டும் பயன்படுத்தப் போகிறோம். இப்போது கவனமாக மாசோ போர்டிலிருந்து 2 ஸ்பிண்டில் ஆப்டோகப்ளர் ஐசிகளை எடுத்துவிடுங்கள். இங்கு நீங்கள் நேரம் எடுத்துக்கொள்ளலாம். அவை சிறியதும் நுட்பமானதும் ஆகும். விரைவான குறிப்பு, நீங்கள் இன்னும் பேக்கப் பேட்டரியை நிறுவவில்லை என்றால் இப்போது அதை நிறுவ சிறந்த நேரம். இப்போது லோக்கல் எக்ஸ்டென்ஷன் போர்டை நிறுவ வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இது கிரியேட் செய்யப்பட்டிருக்கும், எனவே கவலைப்பட வேண்டாம். இது ஒரு வழியில் மட்டுமே பொருந்தும். எல்லா பின்களும் சரியாக வரிசைப்படுத்தப்பட்டுள்ளன என்பதை மட்டும் உறுதி செய்யவும். கனெக்டர்கள் உள்ள பக்கம் மாசோ டஸ்ஸின் கீழ்ப்பகுதியை நோக்கி இருக்க வேண்டும். மேலும் மாசோ போர்டில் உள்ள சிவப்பு மற்றும் பச்சை LEDகள் நேராக நின்றுள்ளனவா என்று இருமுறை சரிபார்க்கவும். போர்டை இடத்தில் வைத்த பிறகு அந்த LEDகள் எக்ஸ்டென்ஷன் போர்டில் உள்ள துளைகளிலிருந்து தெரிகின்றனவா என்பதை உறுதி செய்ய வேண்டும். போர்டை வைத்தவுடன் வயரிங் ஆரம்பிக்கலாம். கருப்பு இ ஸ்டாப் வயரை இ ஸ்டாப் 1 அல்லது 2 இணைக்கவும். மாசோவில் பெண்டன்ட் இணைக்கப்பட்டிருந்தால் இ ஸ்டாப் 1 பயன்படுத்தவும். இல்லையெனில் அதை இ ஸ்டாப் 2 செருகவும். அடுத்து பச்சை வயரை டெர்மினல் 1 இணைக்கவும். அது உங்கள் இன்புட் 1. நீல வயர் டெர்மினல் 2 செல்கிறது. அது இன்புட் 2. இறுதியாக டெர்மினல் 3 என்பது பவருக்காக. எனவே உங்கள் மஞ்சள், சிவப்பு மற்றும் வெள்ளை வயர்களை இங்கே இணைக்கவும். இப்போது நீங்கள் ஒரு வெளிப்புற இ ஸ்டாப் பயன்படுத்துகிறீர்கள் என்றால் அடுத்த பகுதி உங்களுக்காக. சிவப்பு வயர்களை டெர்மினல் 3 டெர்மினல் 4க்கு மாற்றவும். அந்த இரண்டு 37 பின் கேபிள்களையும் இணைக்கலாம். அவற்றை கேபினெட் பின்புறத்தில் உள்ள அணுகல் துளையில் ஊடுருவவும். ஒன்று ஆண் வகை, மற்றொன்று பெண் வகையாக இருக்க வேண்டும். அவற்றை லோகல் மாடியூலில் செருகி தம்ப் ஸ்க்ரூவுகளால் உறுதியாக பிடித்து வைக்கவும். அப்படியே மாசோ டச் பக்கம் முடிந்துவிட்டது. இப்போது கேபினெட்டை மூடலாம். இப்ப நாம் மெஷின் பக்க மாடியூலுக்கு செல்லலாம். முன்பே நீக்கிய அந்த இரண்டு ஆப்டோகப்ளர் ஐசிகளை எடுத்து இங்கே நிறுவவும். ஐசியில் உள்ள சிறிய புள்ளி பின் ஒன்றுடன் ஒத்துப்போகும் என்பதை உறுதிப்படுத்தவும். சரியான செயல்பாட்டிற்கு இது முக்கியம்.
அடுத்து சிறிய DIP சுவிட்சுகளின் ஒரு தொகுப்பை நீங்கள் கவனிப்பீர்கள். ஒவ்வொரு இன்புட்டிற்கும் புல்-அப் ரெசிஸ்டர்களை நீங்கள் எதையும் கூடுதல் வயரிங் செய்யாமல் இயக்கவோ அணைக்கவோ இந்த சுவிட்சுகள் உதவுகின்றன. இவை அனைத்தும் ஆஃப் நிலையில் இருப்பதை உறுதிப்படுத்தவும். இப்போது உங்கள் இரண்டு 37 பின் கேபிள்களையும் மாடியூலுடன் இணைக்கவும். இவை கூட கீட் செய்யப்பட்டவை, எனவே சரியான போர்ட்களில் மட்டுமே சென்று பொருந்தும். தம்ப் ஸ்க்ரூவுகளை இறுக்கி அவற்றை பூட்டிவிடவும். அடுத்து முன்பு நீக்கிய அக்ரிலிக் கவரை மீண்டும் பொருத்தவும். அதே 4 ஸ்க்ரூவுகளை பயன்படுத்தி அதை மெஷின் பக்க மாடியூலில் நிலைநிறுத்தவும். மசோ டஸில் இருந்து நீக்கிய ஸ்க்ரூ டெர்மினல் பிளக்குகளை எடுத்து மெஷின் பக்க போர்டில் பொருந்தும் இடங்களில் செருகவும். இதுவே எல்லாம். உங்கள் MASSO G3 Touch வயரிங் module நிறுவப்பட்டு பயன்படுத்த தயாராக உள்ளது. உங்களுக்கு வரைபடங்கள் அல்லது கூடுதல் உதவி தேவைப்பட்டால் docs.masso.com.au க்கு செல்லவும். நன்றி எங்களை பார்த்து இணைந்ததற்கு. அடுத்த MASSO TechTip வீடியோவில் சந்திப்போம்.